மணக்குது இருக்கல இல்லையான் சரியான விஷம் எல்லாம் கிடக்கு. தயவு செய்து இதை யாரு சரி நீங்க இருக்கிறார்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்கன்னு சொல்லி தான் இருக்கிறேன். என் பேர் டபிள்யூ நந்தபால பெர்னாண்டோ. நான் இந்த குப்பை போடுற காணிக்கு பக்கத்து காணியில் தான் நான் இருக்கிறேன். இந்த குப்பையால் எங்களுக்கு பெரிய கரைச்சல். நாங்கள் எத்தனையோ பேர் சொன்னேன், களி எல்லாம் குப்பைக்கு மேலே வந்து பிடிக்கிறாங்க. அதை அப்போ தண்ணி வடிஞ்சு இந்த மெயின் ரோட்ல காணுக்கு இந்த போக்கில் எல்லாம் அடிச்சு போடணும். மணக்குது இருக்கல இல்லையான் சரியான விஷம் எல்லாம் கிடக்கு. தயவு செய்து இதை யாரு சரி நீங்க இருக்கிறார்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்கன்னு சொல்லி தான் இருக்கிறேன். எந்த வளவுக்கெல்லாம் நேத்தும் யானை வந்த யானை முன்னுக்கு வாரது, முன்னுக்கு குப்பை போடுறபடியா இப்ப கடைசியா முன்னுக்கு வந்து குப்பை கூட கொட்ட இடம் இல்லாம இந்த ரோட்டோரத்துல நிப்பாட்டி இருக்காங்க யூசி இதுகள் எல்லாம். இது யாருக்கு நாங்க சொல்றோம்? நாங்க கதைச்சா அப்புறம் எங்களுக்கு நாங்க வயது வந்த ஆக்கள். எனக்கு 72 வயது. நான் இப்ப 40 வருஷமா இங்க இருக்கிறேன். இந்த மனுஷன் குப்பை போட வந்த பிறகு தான் இந்த பிரச்சனை இல்லை. இதுக்கு முதல் நாங்க இருந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பின்னுக்கு கொடுத்துருக்கு ஒரு 15 ஏக்கர் கிட்ட கொடுத்துருக்கு. எல்லாம் குப்பை போட்டு நிரப்பி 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 இப்ப முன்னுக்கே வந்துட்டான் பாவி. எங்களுக்கு தான் இதுல கரைச்சல். தயவு செய்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தாங்க.
நாங்க தண்ணி நிறைச்சி வச்சா இந்த குப்பையில இருக்கிற ஊத்தேர் எல்லாம் காகங்கள் கொண்டாந்து போட்டு அந்த தண்ணியை பழுதாக்குறோம். அதை குடிக்கிறதால எங்களுக்கு வருத்தம் பாரு. அதுவும் தண்ணி எங்களுக்கு 2 நாளைக்கு ஒருக்கா தான் வாரது. அதை நிரப்பி வைக்கிற தண்ணியில குப்பையில காகங்கள் வந்து இதுகளை போட்டு விட்டா நாங்க அதுகளை அப்புறப்படுத்தினா நாங்க எங்க தண்ணிக்கு போவோம்? இப்ப இந்த சுத்தி வர இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வயசு போன ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அந்த வயசு போன ஆட்களுக்கு எல்லாருக்கும் வருத்தங்கள் இருக்கு. இந்த குப்பை குழிய ஒரு நாள் இவர் எரிச்சு விட்டுட்டு எரிச்சவர். அந்த புகையால எங்களுக்கு சுவாசிக்க இயலாம பல வருத்தங்கள் வந்து அதால நாங்க போலீஸுக்கு அறிவிச்ச, நாங்க ஜிஎஸ்க்கு அறிவிச்ச, எல்லா இடத்துக்கும் அறிவிச்சு வந்து பார்த்துட்டு தான் போனாங்க வழிய எந்த தீர்வும் அதுக்கு இல்லை.
மழை கழிவா கொண்டு வந்து இதுல இருக்கிற மெயின் ரோட்ல இருக்கிற அந்த போக்குல கொண்டு வந்து கொட்டிட்டு போறாங்க. கொட்ட வேணாம்னு சொன்னா வேண்டாத வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதெல்லாம் சரி வராது. நான் 4 பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறேன். கடைசி பிள்ளைக்கு குழந்தை வயது 2 வயது. அந்த பிள்ளைக்கும் நோய்வாய்ப்பட்டு ஏழாம கிடந்துச்சுன்னு சொன்னா ஆஸ்பத்திரி வந்து பக்கத்துல இல்லை கொண்டு போய் திரிகிறதுக்கு. இங்க இதுல கொட்டுற மனம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வீட்டுக்கு சரியான மாதிரி ஒரு துர்நாத்தமா இருக்குது. எங்களால இதுல இருக்க இயலாது. ஒன்றில் அவரை நீங்க எழுப்பி வெளியேத்துங்க. வெளியேத்தி இதை அரசாங்கம் பாரம் எடுத்து அரசாங்கம் முறைப்படி 2004ல எல்லாம் அரசாங்கம் ஒழுங்காதான் இதை செஞ்சது. பிரதேச சபை 2004ல இருந்தாக்கள் பொறுப்பா செஞ்சவங்க. சனிக்கிழமையில போட்டு குப்பை எரிச்சிட்டு போனாங்கன்னா அந்த இடத்துல குப்பை இருக்காது, நல்ல நீட்டா தான் இருந்தது. இவர் வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு பிரச்சனையும் தேவையில்லாத இதுகளும் வருது.